ஹலோ காக்கா, ஆட்டோ சவாரி வரீங்களா? பக்கிரப்பாக்கு போகணும். ஆ சரி காக்கா.
போச்சு, டைம் வேற ஆச்சு, 2:30 மணி ஆச்சு. அங்கே ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. என்ன இவ இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கா? ஹைரா எங்க போறா?
வேற எங்க, இன்னைக்கு சண்டே, ஸ்கூல் லீவு, மதர்சாவும் லீவு. அதனால இன்னைக்கு நாங்க பக்கிரப்பாக்கு போறோம். ஏன் லாத்தா நீ வரலையா?
ஹைரா, நீ கீழக்கரையில தான் இருக்கிறியா இல்லை வேற எங்கேயும் இருக்கிறியா?
ஏன் லாத்தா?
இன்னைக்கு கீழக்கரையில மாபெரும் தவ்ஹீத்_முழக்க_மாநாடு நடக்குது.
லாத்தா போலாத்தா, இந்த தவ்ஹீத் ஜமாத்து அந்த மாநாடு இந்த மாநாடுன்னு சொல்லி வர சொல்றாங்க. நானா போக மாட்டேன்பா. இன்னைக்கு நான் பக்கிரப்பாக்கு போய் என்ஜாய் பண்ண போறேன்.
ஹைரா, இது நீ நினைக்கிற மாதிரி சாதாரண மாநாடுனா கிடையாது. ஹைரா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நபிமார்கள் இறைவரிடமிருந்து வேதத்தையும் ஞானத்தையும் சத்தியத்தையும் பெற்று அதை மனித குலத்திற்கு எடுத்து வைத்தார்கள். அவ்வாறு இறைவனால் அனுப்பப்பட்ட எல்லா தூதர்களுமே சிறந்தவர்தான். இருந்தாலும் இறைவன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அதிகமாக புகழ்ந்தும் சிலாகித்தும் உயர்த்தியும் பேசியுள்ளான். எப்படி தெரியுமா? அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல கூறுகிறான், வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா. அல்லாஹ் இப்ராஹிமை உற்ற தோழனாக்கி கொண்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வின் அடிமைகளான மனிதர்களின் ஒருவரான, மேலும் தூதர்களின் ஒருவரான ஒரு நபரை நம் எஜமானனான ஏக இறைவன் எப்படி நண்பனாக தேர்ந்தெடுக்க முடியும்? யார் இந்த இப்ராஹிம்? அவருக்கு என்ன இவ்வளவு சிறப்பு? அவரின் வாழ்வு எப்படித்தான் இருந்தது? அவரிடத்தில் நமக்கு முன்மாதிரியும் படிப்பினையும் உள்ளதா? வாருங்கள், அறிந்து கொள்வோம் அழகிய முன்மாதிரியை பற்றி. இப்ப புரியுதா இந்த மாநாடு எவ்வளவு சிறப்புன்னு? ஹைரா எங்க போறா?
வேற எங்க, மாநாடுக்கு தான்.
நாங்க கிளம்பிட்டோம், நீங்க கிளம்பிட்டீங்களா?
நாங்க கிளம்பிட்டோம், நீங்க கிளம்பிட்டீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
keelakarai_tntj அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 10 மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் ராமநாதபுரம் தெற்கு மாவட்டம் நடத்தும் மாபெரும் தவ்ஹீத்_முழக்க_மாநாடு இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 2 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு. இடம் கீழக்கரை. இம்மாநாட்டில் TNTJ மாநில தலைவர் சகோதரர் ஆர் அப்துல் கரீம் MISC அவர்களும், மேலாண்மை குழு தலைவர் சகோதரர் எம் ஷம்சுல்லுகா ரஹ்மானி அவர்களும், மாநில துணைத் தலைவர் சகோதரர் கே தாவூத் கைசர் MISC அவர்களும், மாநில பேச்சாளர் சகோதரர் KS Abdul Rahman Firdausi அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். மேலும் இஸ்லாமிய கண்காட்சி அரங்கங்கள் மற்றும் பட்டிமன்றம் உள்ளிட்ட பல்சுவை நிகழ்ச்சிகளுடன் துவங்கும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டிற்கு அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத், ராமநாதபுரம் தெற்கு மாவட்டம்.